ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ப்ராஜெக்ட் ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையம் அருகில் உள்ள ரயில் நகரில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு வடக்கு பார்த்த சைட்டு. இதில் நம்ம சைட்டாகவும் கொடுக்குறோம், வீடும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம் வித் கம்ப்ளீட் பேக்கேஜுடன். சைட்டாக வேணும்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 2500 ரூபா நம்ம கோட் பண்ணியிருக்கோம். இதில் 2 BHK வீடு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம் வித் கம்ப்ளீட் பேக்கேஜுடன். டோட்டலாக லேண்ட் ஏரியா 1150 ஸ்கொயர் ஃபீட். இதில் நம்ம 1050இல் நம்ம பில்டப் பண்ணுறோம். இதில் bore, 3 PCB line, compound, paint எல்லாமே இன்க்ளூட் ஆயிரும். வாடிக்கையாளரின் விருப்பத்துக்கேற்ப நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணித்தரோம். சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. நீங்களே பார்க்கலாம். அதில் இது கார்ப்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு சைட்டு. வாடிக்கையாளர் தங்களது விருப்பத்துக்கேற்ப 3 BHKவும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணித்தரோம். இதில் கிரை செலவு மற்றும் பிளான பொருள் கஸ்டமர் சைடு வரும். மேலும் கோயம்புத்தூர் நாமக்கல் மாவட்டத்திலும் நம்மளுடைய வீடு மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. மேலும் விவரங்களை அறிய கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ண.